ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to வாகை மகிழுந்து மோட்டார்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்து வரும். இது multi brand car service centre திருநின்ற ஊரில் இருக்குது. இது tinkering and painting, mechanical, complete restoring work எல்லாமே பண்ணுறோம் இங்கே. இப்போ நீங்கள் என்ன வண்டியை பார்க்க போகிறோம்னா ஸ்கார்பியோ. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஓல்டு, பதினெட்டு வருஷம் பழைய வண்டி இது. இது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ரீஸ்டோர் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மேஜர் ஒர்க்கு. இது நார்மலாக பார்த்தா தெரியல, பட் அவன் வந்து வண்டி பிரித்ததுக்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே தெரியும். டோட்டல் பாடி சைட்லேயே வந்து போயிருக்கு இது. ஸோ இதை எப்படி கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து இதை மாற்றுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ இது டிங்கரிங் வீடியோ மட்டும் போட்டிருக்கேன், பெயிண்டிங் வீடியோ அடுத்த போட்டில் போடுவேன். ஸோ இது multi brand car service centre திருநின்ற ஊரில் இருக்குது. Tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. பாருங்கள், இப்போ வந்து சீட் எல்லாமே கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பிரிச்சுட்டு இந்த பாடி பார்ட் வந்து தனியாக பிளாஸ்டிக் பீசஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பிரித்தா தான் அது தெரியுமே அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்குன்றது. பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ரஸ்ட்டாக இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பிரிக்கிறோம். இதை பிரிச்சுட்டு ஃபுல்லாக டோட்டலாக ரெண்டு போஸ்ட்டு, தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் உட்கார இன்ச்சஸ் அந்த போஸ்ட் அதுவும் போயிருக்கு கம்ப்ளீட்டாக ரெண்டு பக்கமும். ஸோ அப்புறமா வந்து இந்த வாட்டர் சேனல், அதாவது கிளாஸ் கீழே வந்து ஒரு சேனல், ஒரு பெரிய சேனல் ஒன்று வரும், வாட்டர் சேனல். அந்த வாட்டர் சேனலே போயிருக்கு. பாருங்கள், இது பிரிக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியாது, பிரித்ததுக்கப்புறம் பாருங்கள், இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. இது பாருங்கள், கம்ப்ளீட்டாக எந்த பீஸுமே இல்லை இதில். பிளாட்ஃபார்ம்லேருந்து ரெண்டு போஸ்ட்டு போஸ்ட் பீஸ் கம்ப்ளீட்டாகவே மூணு செட்டு வரும் போஸ்ட்டு. அந்த போஸ்ட்டு அதுவும் அதுவும் மாற்றுற மாதிரி இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு வாட்டர் சேனல் பீஸு, அப்புறமா வந்து running board, so running board inner கம்ப்ளீட்டாகவே நிறைய போயிருக்கு. பாருங்கள், உங்களுக்கு பிரித்தோன்னே தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ ஏன்னா ஃபுல்லாகவே டஸ்ட் இருந்ததுனால பாருங்கள், வாட்டர் சேனல் பீஸ்லாம் எதுவுமே இல்லை, போஸ்ட் கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே போயிருக்கு. ஸோ இது multi brand car service centre திருநின்ற ஊரில் இருக்குது. இங்கே எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். கார் சம்மந்தப்பட்ட எல்லா tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தேவையான தருவாங்க. இது வந்து மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர்னால நம்ம எல்லா வண்டியுமே பண்ணுறோம். ஸோ ஒரு ஒரு வண்டியும் ஒரு ஒரு மாடல் ஒரு ஒரு டைப்பில் இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது பாருங்கள், இது கம்ப்ளீட்டாகவே எல்லாம் வாஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு இது இப்போ பாருங்கள், அதை பிரித்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றது. ரஸ்ட்டு ரெண்டு ஃபெண்டர் ஃபெண்டர் பீஸே ரெண்டு பீஸும் இல்லை கீழே. தென் வந்து பார்த்திங்கன்னா டோரு டோரெல்லாம் கம்ப்ளீட்டாக கீழே போயிருக்கு. ஸோ பாருங்கள், இது பாருங்கள் பிளாட்ஃபார்ம் பீஸு, இந்த இப்போ டோர் உட்கார சேனலே எதுவுமே கிடையாது. இந்த ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே போயிருக்கு. ஸோ இது எல்லாமே பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே பார்ட் தனியாக இருக்குது. இந்த பார்ட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அந்த பார்ட் வந்து அதை செட் செட்டாக நாங்கள் மாற்ற போகிறோம். ஸோ அதை இன்றைக்கி நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு கார் வச்சுருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை காரோட ஃபீ கார் வேலையை கற்றுக்கணும், இந்த ஃபீல்டு கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறவங்களும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தரோம். ஸோ இது multi brand car service centre. பாருங்கள், எல்லாமே பிரித்தாச்சு. பிரித்து முடிச்சோன்னே பாருங்கள், இந்த பக்கம் போஸ்ட் பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே எதுவுமே எல்லாமே போயிடுச்சு. இப்போ டேஷ்போர்டும் பிரிக்கிறோம். ஏன்னா அந்த வாட்டர் சேனல் வந்து கம்ப்ளீட்டாகவே போயிருக்கிறதுனால டேஷ்போர்டும் பிரித்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அது ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி ரீஃபிட் பண்ணுவோம். ஸோ இது multi brand car service centre. இங்கே tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. இது வேணால் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இது மல்டி பிராண்டுன்றதுனால நாங்கள் எல்லா வண்டியுமே பண்ணுறோம். எந்த வண்டி வேணால் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மேஜர் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஸோ கால் பண்ணுங்கள். நான் ஏன்னா நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கொண்டு வந்து விடுங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். ஆனால் பட் இதுக்கு வந்து மே மேஜர் டைம் எடுத்துக்க தான் செய்யும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டில் போட்டு ரொம்ப இது பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது கலர் சேஞ்ச். இது இப்போ ஆக்சுவலி பிளாக் கலர் தான் இது வண்டி பண்ண போகிறது. இந்த வண்டி வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது. ஸோ ஆனால் ஒரிஜினல் கலர் வந்து பிளாக் தான். ஸோ அதனால் பிளாக்காக மாற்ற போகிறோம் திருப்பி. ஸோ இது பாருங்கள், இது இந்த பீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தனித்தனியாக வாங்கியிருக்கோம் செட் செட்டாக. ஸோ இது எல்லாமே வந்து கட் பண்ணி ஏற்றுவோம். பாருங்கள், அந்த post piece, post inner piece, outer piece. So அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வாட்டர் சேனல், இது வந்து தண்ணி போகிற சேனல். ஸோ அப்புறம் இந்த ஃப்ரண்டரில் வரல ஃபெண்டர் இன்னர் பீஸ் வருது. ஸோ இது எல்லா பீஸுமே நாங்கள் கம்ப்ளீட்டாக வாங்கியிருக்கோம். ஸோ வாங்கி மாற்றிட்டு இருக்கோம் இப்போது பாருங்கள். உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா multi brand car service centre. இது வந்து நியர்பை பூந்தமல்லி, பூந்தமல்லி நியர்பை இருக்குது. ஸோ இது ஆல்மோஸ்ட் சென்னை, சரிங்களா? ஸோ இது சென்னை உங்களுக்கு நியர்பையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வரலாம். நிறைய பேர் வெளியூர்லேருந்துலாம் கால் பண்ணுறாங்க. ஸோ எடுத்துகிட்டு வாங்க, என்னால் முடிஞ்சால் என்ன சப்போர்ட் பண்ணி தர முடியுமோ, என்ன உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி தர முடியுமோ நிச்சயமாக பண்ணி தரேன். பாருங்கள், இது ரன்னிங் போர்ட் பீஸ் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். டோட்டலாக ரன்னிங் போர்ட் பீஸே இல்லை, இன்னரே எதுவுமே இல்லை. ஸோ இப்போ அதே போல் ஃப்ரண்ட்லலாம் பற்ற வைக்கிற வர வரைக்கும் எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு வராங்க. பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இது கிரைண்டிங் பண்ணுவாங்க. அது எங்கெங்கே வெல்டிங் பண்ணியிருந்தாங்களோ அந்த வெல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் ஆக்சைடு, அது red oxide primer, metal primer சொல்லுவாங்க. அந்த மெட்டல் ப்ரைமரை அடித்து விட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து ரஸ்ட்டு திருப்பி ஃபார்ம் ஆகக்கூடாதுன்றதுக்காக எது வரைக்கும் வெல்டிங் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அது வரைக்கும் திருப்பி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெட் ஆக்சைடு அடிச்சிருவாங்க. இப்போ இது ஃபுல்லாகவே பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு பீஸு, அது பாருங்கள், இது புது பீஸ் அப்படியே வாங்கியாச்சு. ஸோ இது செட்டாக வாங்கி அப்படியே ஏற்றணும் இது. ஏன்னா இது மெயின் எந்த பீஸுமே இல்லை, அது எல்லாமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரஸ்ட் ஆகி போயிருக்கு. ரொம்ப மேஜராக இருக்குது இந்த வண்டி. இது ரொம்ப மேஜர் ஒர்க்கு.
ஸோ இதோட பார்ட்டு அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வாங்கினது. ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. இது பூந்தமல்லியில் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் வேப்பம்பட்டு, திருநின்றவூர், புதுச்சத்திரம், திருவள்ளூர், இந்த அரௌண்டில் இருக்கவங்க நீங்கள் நிச்சயமாக வண்டி எப்போ வேணால் கொண்டு வரலாம். என்ன கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் உடனே பண்ணித்தரோம். ஸோ இது மாதிரி டிங்கரிங் கம்ப்ளீட் ரீஸ்டோர் பண்ணணும், எனக்கு ரீஸ்டோரேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக டைம் வேணும். ஸோ நீங்கள் டைம் கொடுத்தா மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த மேஜர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஆவரேஜாக ஆகிடும் ஒரு வண்டி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரீஸ்டோரிங் ஆகுறதுக்கு. ஸோ அதனால் எனக்கு அதுக்கேற்ற டைம் வேணும். ஸோ இது நம்ம மறு சாரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கார்பியோ மட்டும்தான் இல்லை, நம்ம வந்து மகேந்திரா மட்டும்தான் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. இது மல்டி பிராண்டுன்றதுனால நீங்கள் ஆம்னியில் ஆரம்பித்து நீங்கள் பிஎம்டபிள்யூ வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க, எல்லா வரைக்குமே பண்ணலாம். ஆடி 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 கூட பண்ணலாம், எல்லா வண்டியுமே பண்ணித்தரோம். ஸோ இது multi brand car service centre. So அதனால் வந்து நீங்கள் என்ன வெஹிக்கிள் வேணாலும் கொண்டு வாங்க, கம்ப்ளீட்டாக பு புது வண்டி மாதிரி பண்ணி தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது multi brand car service centre. So பாருங்கள், இது பானட் இன்னரில் எல்லாமே எல்லாம் நிறைய பீஸ் வந்து நிறைய ஒர்க் வந்து ரொம்ப மேஜர் ஒர்க். ஸோ அது எல்லாமே வந்து பொறுமையாக தான் பண்ண முடியும். ஸோ அது எல்லாமே எல்லாமே மேக்ஸிமம் இது பார்ட் கிடச்ச பார்ட் வந்து வாங்கி அதை ரீசெட் பண்ணிட்டோம். பாருங்கள், இது வந்து டோர் உட்கார்ற போஸ்ட், இதில் தான் டோர் உட்காரும் ஃப்ரண்ட்டில். ஸோ அந்த போஸ்ட்டே கம்ப்ளீட்டாக போயிருக்கு. இப்போ வேறு பீஸ் புது பீஸ் வாங்கி அந்த டோர் போஸ்ட்டும் ரெண்டாவது ரன்னிங் போர்டெலாம் புது பீஸ் அது பாருங்கள் மாட்டி டோரும் செட்டிங் பார்த்துக்கணும். ஏன்னா இது ஒன்று ஒன்றும் டோர் மாட்டி செட்டிங் பார்க்கணும். எனக்கு ரொம்ப மேஜர் ஒர்க்குன்றதுனால எனக்கு வந்து அந்த திருப்பி அந்த ஃபிட்டிங்கு தென் தென் வந்து பார்த்திங்கன்னா செட்டிங் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரணும். ஸோ பாருங்கள், ரெண்டாவது அந்த போஸ்ட்டு, இந்த போஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இது இன்னர் போஸ்ட், இதுலேயே மூணு வரும். Inner post, out outer post வரும். அப்புறம் அந்த வாட்டர் சேனல், இது வந்து மூணு பீஸுமே வந்து அப்படியே பக்கத்தில் பக்கத்துலேயே எல்லாமே ஒன்றா மேட்ச் ஆகி தான் வரும். ஸோ இது எல்லாமே மாற்றுறாங்க. இந்த பானட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே கிட்டத்தட்ட ஒரு டெப்த்தான ஒரு பேஸ்ட் போட்டு ஃபுல்லாகவே ஏற்றிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாமே திருப்பி கரெக்ஷன் பண்ணி இது பிளாக் கலருன்றதுனால ரொம்ப கிளாரிட்டியாக கொடுக்கணும் வண்டியை. ஸோ அதனால் வந்து நிறைய கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும். பட் பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக கொடுக்கணுன்றதுனால பாருங்கள், இப்போ வெல்டிங் வேலை பண்ணது வரைக்கும் இந்த பக்கம்லாம் வெல்டிங் முடிஞ்சிச்சு, ரன்னிங் போர்டு போஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு அதுக்கு மேலே மெட்டல் ப்ரைமர், அந்த ரெட் ஆக்சைட் ப்ரைமர் அடிச்சிருக்கிறது எல்லாம் வெல்டிங் பண்ணியிருக்கிறது. பாருங்கள், கம்ப்ளீட்டாக வெல்ல வெல்டிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இது ரொம்ப மேஜர். பேட்ரி பாக்ஸ் எல்லாம் போயிருந்துச்சு. இந்த பேட்ரி பாக்ஸு, இது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் இன்னர், இந்த பக்கம் கோ டிரைவர் சீட்டாண்டா வைக்கிற பிளாட்ஃபார்ம், அப்புறம் ரியரில் வர்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிருக்கு. மேஜர் ஒர்க் இது. ஸோ இது மாதிரி மேஜர் ஒர்க்கு அப்படி அப்படின்னாலும் கண்டிப்பாக பண்ணி தரலாம். இது பார்த்திங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் பீஸ்லாம் வந்து கையில் தான் அடித்து போட முடியும்.
ஸோ அதனால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கையில் அடித்து கையில் ரெடி பண்ணி போடுறாங்க. பாருங்கள், இதெல்லாம் போட்டுட்டு இதை கட் பண்ணி எது வரைக்கும் ரஸ்ட்டாக இருக்கோ ரஸ்ட்டு ஆனது கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பியும் இந்த பீஸ் வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள், வெல்டிங் பண்ணிடுறாங்க. ஸோ இது மாதிரி தான். ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இது மல்டி பிராண்டுன்றதுனால நாங்கள் எல்லா வண்டியுமே பண்ணுறோம். எந்த வண்டினாலும் நீங்கள் நிச்சயமாக கொண்டு வரலாம். எங்களால் முடிஞ்சு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் கண்டிப்பாக பண்ணித்தரோம். இங்கே வந்து டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க் மட்டும் இல்லை, mechanical, A C work, electrician work, water வாஷர்லேருந்து எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். இன்டீரியர் க்ளீனிங் கூட, இன்டீரியர் க்ளீனிங் முதல் கொண்டு எல்லாமே பண்ணித்தரோம். உங்கள் காரில் என்ன பண்ணனாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கார் வச்சுருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, எனக்கு ஓரளவுக்கு கா காரை பற்றி நாலேஜ் இருக்குது, எனக்கு கொஞ்சம் சில விஷயம் டவுட்ஸ் இருக்குனாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன இது வேணும், உங்களுக்கு ஏதாவது பாட்டோட காஸ்ட்டு இல்லை பாட்டோட பொருள் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கிடைக்காத பொருளாக இருந்தால் கூட நான் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரேன். இது திருநென்ற ஊரில் இருக்குது. இது multi brand car service centre. இது ஆக்சுவலி பூந்தமல்லி நியர்பை. ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு மேஜர் அந்த போஸ்ட் பீஸே வச்சாச்சு. ஸோ வாட்டர் லைன் சேனல் அது. ஸோ இப்போ அது வந்து எல்லாமே அதை மாற்றிட்டு திருப்பி எங்கெங்கே வெல்டிங் ஒர்க் பண்ணியிருந்தாங்களோ அங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து த்ரீ எம் பேஸ்ட் பார்ப்பாங்க. த்ரீ எம் பேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் எங்கெங்கே வெல்டு வெல்டிங் ஒர்க் ஃபஸ்ட் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு வராங்க. ஒரு சைடு வந்து பேஸ்ட் ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், இது வெல்டிங் ஒர்க் முடிச்சோடனே பாருங்கள், அதெல்லாம் நீட்டாக இருக்குது. இதில் வந்து உள்ளே வந்து சீலண்ட் போடணும், பாடி சீலன்னு சொல்லுவாங்க. அந்த ஒயிட் சீலண்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா அது அது மூணு மொத்தம் மூணு பார்ட் வரும். அந்த மூணு பார்ட் ஜாயின் பண்ணுறதுனால அதில் வாட் தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு அந்த சீலண்ட் கண்டிப்பாக அப்ளை பண்ணி தான் ஆகணும். பாருங்கள், எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டாவது இந்த பக்கம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இது ரூஃப் வந்து ரூஃப்லேயே அந்த வாட்டர் சேனல் போயிருக்கு. அந்த வாட்டர் சேனல் எது வரைக்கும் போயிருக்கோ அது வரைக்கும் கட் பண்ணி ஃபில் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இது இந்த இது தனியாகவே பாட் கிடைக்கும். இந்த பாட் வாங்கி நாங்கள் அந்த நமக்கு என்ன தேவையோ அதை கட் பண்ணி அதுக்கு மேட்ச் பண்ணிவிடுவோம். ஸோ இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர்ன்றதுனால நீங்கள் எல்லா வண்டியுமே பண்ணுறோம், அது எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். நீங்கள் எது வேணாலும் நிச்சயமாக கொண்டு வரலாம். எனக்கு வந்து ஒரு கார் மாடிஃபைட் பண்ணணும், எனக்கு லேட்டஸ்ட் மாடல் மாதிரி மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றலாம். ஸோ உங்களை உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பண்ணி தரதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் ஒர்க் எடுத்துகிட்டு வாங்க, அந்த வண்டியை எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கு என்ன எஸ்டிமேஷன், ஏன்னா டிங்கரிங் ஒர்க்குன்றதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா சில வண்டிலாம் உங்களுக்கு இந்த வண்டிலாம் வந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியல, வண்டி பிரித்ததுக்கப்புறம் தான் இது கம்ப்ளீட்டாக ரொம்ப பெரிய ஒர்க்குன்றதே தெரியுது. ஸோ அப்படி இருக்கிறதுனால மேக்ஸிமம் இது பிரித்தா தான் கிளியரான எஸ்டிமேஷனே உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அதனால தான் இது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து தான் பண்ண முடியும். ரெண்டாவது பிரித்து பிரித்ததுக்கப்புறம் தான் அது எந்த அளவுக்கு போயிருக்கோ, அது எந்த அளவுக்கு பார்ட் வாங்கணும், எந்தெந்த பார்ட் கிடைக்குது, கிடைக்காத பார்ட்டை வந்து மேனுவலாக ஹேண்டில் வந்து ஃபோல்ட் பண்ணி தான் போடுவோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு பெரிய ப்ரொசீஜர், அதுக்கேற்ற டைமும் எடுத்துக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள். ஸோ உங்கள் வண்டி என்ன கண்டிஷனில் இருக்கோ அந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி காஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இது வந்து மல்டி பிராண்டுன்றதுனால நம்ம இந்த வண்டி தான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லை. காரை பொறுத்த வரைக்கும் எந்த கார் வேணால் எடுத்துகிட்டு வாங்க, எல்லா காருமே பண்ணித்தரோம். ஸோ இது மட்டும் இல்லை, seat work, interior work, seat car accessories ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணித்தரோம். ஸோ உங்களுக்கு என்ன தேவைன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் மேக்ஸிமம் கால் பண்ணி கூட கேளுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ பாருங்கள், இப்போ உள்ளெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு உள்ளே வந்து இந்த ஹேமர் டோன் சொல்லுவாங்க, அந்த பெயிண்ட் வந்து உள்ளே வந்து ஃப்ளோருக்கு எல்லாமே அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அவுட்டரில் வந்து இந்த பேஸ்ட் பார்த்ததெல்லாம் வந்து பண்ணுவாங்க. கிரைண்டிங் பண்ணி அதுக்கு வந்து எயிட்டி சொல்லிட்டு ஒரு டிஸ்க் இருக்குது. ஸோ அந்த டிஸ்க் போட்டு ஃபுல் சாண்ட் பண்ணி அதை லெவல் பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. இது அடுத்தடுத்த ப்ரொசீஜர் இருக்குது. எயிட்டி அப்புறம் ஒன் எயிட்டி, அது ஒரு நாலஞ்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த ஃபினிஷிங் பக்காவாக உங்களுக்கு வந்துடும். இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் பேஸ்ட் ஒர்க் இருக்குது. இது முடிஞ்சவுடனே அடுத்தது ப்ரைமர்னு ஒன்று அடிப்பாங்க. இப்போ இந்த அதுக்கு இதுக்கு மேலே வந்து பட்டி பார்ப்பாங்க. பட்டி பார்த்து முடிஞ்சோடனே அதுக்கு மேலே ப்ரைமர் ஒரு பெரிய இருக்கிற இது ப்ரைமர் வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ நான் இது ஒரு பெயிண்டிங் வீடியோ அடுத்த நான் வீடியோவில் போடுறேன். ஸோ இது டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சு அடுத்தது இந்த ப்ரைம் ப்ரைமரிங் ப்ராசஸ் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இப்போ மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மேஜர் ஒர்க், இந்த பாடி செல் எல்லாமே தெளிவாகிடுச்சு. ஸோ இப்போ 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 வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபிட்டிங் எல்லாம் போட்டுட்ருக்காங்க, இருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. ரெண்டாவது அந்த கிளாஸு எல்லாமே அதெல்லாம் செட்டிங் பண்ணி பார்க்குவோம். ஏன்னா ஃப்ரண்ட்டு நிறைய மேஜர் ஒர்க்குன்றதுனால கிளாஸ் வச்சு பார்த்து அதை செட் பண்ணணும். கிளாஸ் வந்து இந்த கிளாஸ் உடஞ்சிருக்கிறதுனால வேறு கிளாஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த கிளாஸ் வந்தோடனே இதை வச்சு செட் பண்ணி பார்த்துட்டு ஒட்டி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ பட்டி பார்த்துட்டு அந்த ஃபுல்லாகவே இது வந்து பட்டி பார்த்துட்டு அது முடிச்சுட்டு பாருங்கள், இப்போ கிளாஸ் வந்துடுச்சு. கிளாஸ் வச்சு பார்த்துக்குறோம். பார்த்துட்டு கொஞ்சம் எதனா கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா இது மேஜர் ஒர்க்குன்றதுனால ஸோ அது ஃபுல் செட்டிங்கே வந்து உங்களுக்கு பக்காவாக வச்சு செக் பண்ணி செக் பண்ணி தான் பா பார்க்க முடியும். ஸோ வச்சு பார்க்குறாங்க, ஓகே ஓகே தான் இருக்குது. ஸோ இல்லை சின்ன சின்ன கொஞ்சம் காஷன் ஒர்க்லாம் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பண்ணி முடித்தோடனே அதுக்கு மேலே ப்ரைமரிங் திருப்பி ப்ரைமரிங் அடிச்சுட்டு ஸோ அதுக்கு மேலே கிளாஸ் ஒட்டிடுவாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பாடி கலர், அதுக்கப்புறம் என்ன கலர் அடிக்க போகிறோமோ அந்த கலர்லேருந்து அடுத்த ப்ரொசீஜர் போவோம். இது ப்ரைமரிங் வரைக்கும் முடிச்சுட்டு இந்த இது முடிஞ்சிடும். பாருங்கள், இது பட்டி போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் பட்டி போட்டு பட்டி அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ பட்டி அப்ளை பண்ணிட்டு இப்போ ப்ரைமர் அடிச்சுட்டு வராங்க. ஸோ ப்ரைமர் வந்து இந்த ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே அடிச்சு விட்றாங்க. ஸோ இது வந்து பியூ ப்ரைமர் சொல்லுவாங்க. இது வந்து P U primer with hardener with thinner. இது ஒரு மூணு இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணால் தான் இந்த உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். ஸோ இது வந்து ரேஷியோவும் இருக்குது, அதுக்கு டூ இஸ்ட் ஒன் ரேஷியோ இருக்குது. ஸோ இவ்வளோ பெ இவ்வளோ தான் அந்த ப்ரைமர் ஊற்றணும், இதுக்கு வந்து இவ்வளோ ஹார்ட்னர் ஊற்றணுன்ட்டு. ஸோ இப்போ எல்லாம் அடித்து முடிஞ்சோடனே பாருங்கள். இப்போ இது வந்து கிளாஸ் சீலண்ட்டு, இப்போ ஒரு சீலண்ட் தான் போட்டிருந்தாங்க. அந்த கிளாஸ் ஒட்டி புது கிளாஸ் வந்து ஒட்டிடுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் ஒட்டி முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும், எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இந்த பானட் எல்லாம் திருப்பி தேய்ச்சி பார்த்து லெவல் பண்ணி திருப்பி தேய்ச்சிட்டாங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு இப்போ இது அதையும் அதுக்கு மேலே வந்து அந்த ப பட்டிக்கு மேலே டூ டுவெண்ட்டி ஷீட் வந்து ஃபுல்லாகவே டல் பண்ணுவாங்க. டல் பண்ணிட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓட்டிட்டு ஸோ திருப்பி வந்து ஃபுல்லாகவே ப்ரைமர் அடிக்கிறாங்க, கம்ப்ளீட்டாகவே ப்ரைமர் அடிக்கிறாங்க. பாருங்கள், இந்த போஸ்ட் சின்னது ப்ரைமர்லாம் அடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வண்டியோட இருந்த கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் டிங்கரிங், பெயிண்டிங் ஒர்க் எதனா பண்ணணும், இல்லை மெக்கானிக்கல் ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது multi brand car service centre திருநின்றவூரில் இருக்குது. எனக்கு ஒரு ரோட் சைட் கம்ப்ளைண்ட்டு இந்த இந்த ரூட் இந்த ஏரியாவில் இருக்க, எனக்கு எப்படி வண்டி எடுத்துகிட்டு வர்றதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணுறேன் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வரதுக்கு. ஸோ நியர்பையாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் கொஞ்சம் லாங்கில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு நான் சொல்கிறத கொஞ்சம் சில விஷயம் பண்ணிங்கன்னா நீங்களே அங்கேருந்து கொஞ்சம் ஒரு சேஃப்டியாக வண்டி எடுக்கிற மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி நான் உங்களால் பண்ணித்தர முடியும். ஸோ இது மல்டி பிராண்டுன்றதுனால எல்லா வண்டியுமே பண்ணுறோம். எந்த வண்டினாலும் நிச்சயமாக டவுட்ஸ்னால் கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். பாருங்கள், இது ப்ரைமரிங் ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு வராங்க. ப்ரைமரிங் அடித்து முடிச்சுன்னு பாருங்கள், அந்த வண்டி ரொம்ப நீட்டாக ஆகிடும். ஸோ எங்கெங்கே இருக்கோ ஸ்பாட்ஸ் இருக்கோ பாருங்கள், கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சிட்டாங்க. இதோட பெயிண்டிங் வீடியோ நான் அடுத்த இதில் போடுறேன். இது வந்து ஃபுல் கம்ப்ளீட் ப்ரைமரிங் வரைக்கும் பண்ணிட்டாங்க. இது multi brand car service centre திருநின்றவூரில் இருக்குது. இங்கே tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லாமே பண்ணுறோம். எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ரோட் சைட் கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தாலும் நிச்சயமாக ஹெல்ப்னால் கண்டிப்பாக கூப்பிடுங்க என்னோடய நம்பருக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணித்தரேன். நன்றி நண்பர்களே. நம்ம அடுத்த ஒரு இதோட பெயிண்டிங் வீடியோ ரெண்டு பார்ட் டூவில் நம்ம சந்திப்போம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் எதனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப்.